வரும் நாடாளுமன்ற தேர்தலில் உசிலம்பட்டியின் பொருளாதார வளர்ச்சி குறித்த கோரிக்கைகளை எடுத்துரைக்கும் வண்ணம் தமிழ்நாடு தொழில் மேம்பாட்டு மையம் சார்பில் சிறப்பு கருத்தரங்கு நடைபெற்றது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரி வளாகத்தில் உள்ள கூட்ட அரங்கில் தமிழ்நாடு தொழில் முனைவு மேம்பாட்டு மையம் சார்பில் உசிலம்பட்டியின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் தொழில் ரீதியாக வளர்ச்சி பெறும் திட்டங்களை வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளரிடம் கோரிக்கையாக முன்வைப்பது குறித்த கருத்தரங்கு பெரியார் பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் முத்துச்செழியன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் உசிலம்பட்டி எம்எல்ஏ ஐயப்பன், முன்னாள் எம்எல்ஏ கதிரவன் மற்றும் திமுக ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள், பெரிஸ் நிறுவனத்தின் இயக்குனர் பெரிஸ் மகேந்திரவேல் மற்றும் விவசாய சங்கத்தினர், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு உசிலம்பட்டியின் வளர்ச்சிக்கான தேவைகள் குறித்த கோரிக்கைகளை முன்வைத்தனர். உசிலம்பட்டியில் விவசாயம் மீண்டும் செழிக்க ஐம்பத்தி எட்டு கால்வாய்க்கு நிரந்தரமாக தண்ணீர் திறக்க நிரந்தர அரசாணை பெறுவது, உசிலம்பட்டியில் நறுமண தொழிற்சாலை மற்றும் சிப்காட் தொழிற்சாலையும் கொண்டு வருவது என பல்வேறு கோரிக்கையை வரும் தேர்தலில் எம்பி ஆக தேர்வாகும் மக்கள் பிரதிநிதி திட்டங்களை அமைத்து செயல்படுத்த கோரிக்கை வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கருத்தரங்கில் முடிவெடுக்கப்பட்டது.
மீறி எங்களை கட்டாயப்படுத்தினால் நாங்கள் எங்கள் கைவிரலை துண்டித்துக் கொள்வோம் என்று வீரமுழக்கமிட்டு ஆங்கில ஏகாதிபத்தியத்தோடு போராடி.
எல்லாத்தையும் அக்கறையா பார்ப்பாங்க. மாமா மச்சான் அண்ணன் தம்பின்னு பழகுவாங்கன்னு முடிச்சு பண்ணிடுறேன்.
அதை கேட்க கேட்க முடியல சார். அதை கேட்க முடியல.
கேட்க மாட்டாங்களா?
ஆ- ஆறு மணி நேரம் டியூட்டின்றாங்க. யாருமே ஆறு மணி நேரம் டியூட்டி இல்லை. டாக்டருக்கு டியூட்டி ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸ்.
ம். அப்படி போப்பான்னா நீங்க எப்படி விடுறீங்க?
அதை நான் நான் ஒருத்தனா நான் ஒருத்தனா இல்லை, ஒரு பிரச்சனை இருந்துச்சு.
விடக்கூடாது.
ஒரு தாயும் குழந்தையும் கொன்னாங்க. அதை நின்று ஒரு சப்போர்ட் பண்ணி பேலன்ஸ் பண்ண போய் ஆம்புலன்ஸ் அந்த.
எங்களுடைய நண்பர் பெரியார் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் முனைவர் முத்துச்செழியன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு அருமையான ஏற்பாடு செய்து.
இதெல்லாம் நீங்க செஞ்சாதான் நம்ம பகுதி வளர்ச்சி அடையும். நான் ஜெயிச்சிருந்தா கண்டிப்பா சாஃப்ட்வேர் கம்பெனி கொண்டு வந்துருப்பேன். இதெல்லாம் நீங்க செஞ்சாதான் நம்ம பகுதி வளர்ச்சி அடையும். நான் ஜெயிச்சிருந்தா கண்டிப்பா சாஃப்ட்வேர் கம்பெனி கொண்டு வந்துருப்பேன்.